ஹாய் சொந்தங்களே, நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. என் பெயர் வளர்மதி. என்னுடைய ஐடி பேர் Thirupalai valarmathi. Thirupalai வளர்மதின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள், உடனே என்னுடைய சேனல் கிடைக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எந்த வீடியோவை பார்த்தாலும் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நீங்கள் சேனலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். உங்களுடைய வீடியோவும் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் எந்த வீடியோவும் எடுத்து பார்த்தாலும் பாதியிலே நிப்பாட்டவே மாட்டேன், ஃபுல்லாக பார்த்துருவேன். ஏன்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நான் ஒரு யூடியூபராக இருக்கிறேன். அதனால் மனசாட்சிக்கு யாரைப்பா அவ்வளோ அவசர அவசரமாக ஓடி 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 கமெண்ட்டு போட மாட்டேன். ஏன் கமெண்ட் கம்மியாக நிறையா பேர்த்துக்கு நான் போகிறதில்ல. ஏன்னு சொன்னால் அந்த 10 பேருக்கு பார்த்தாலும் அந்த 10 பேர் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன். அந்த நம்ம போய் கமாண்டு போட்ட உடனே அவங்களுக்கு வியூவர்ஸ் கிடச்சிடாது. அந்த ஃபுல்லாக பார்த்தா தான் அவங்களுக்கு வியூவர்ஸ், வாட்ஸ்அப்பரு எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அப்போ தான் அவங்களும் மானிட்டேஷன் ஆக முடியும். ஓடி ஓடி போய் கமெண்ட்டை சூப்பர், அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு மட்டும் போட்டால் வாட்ஸ்அப்பரே ஏறாது. அது வேஸ்ட்டு. அந்த கமாண்ட்டு வேஸ்ட்டு, அந்த லைக்கும் வேஸ்ட்டு. சரிங்களா? 3 வீடியோவை நீங்கள் பார்த்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். 10 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் சரி, 8 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் சரி, 5 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லது. சரிங்களா? அப்புறம் ஆயா என்னடா ரொம்ப கவலையாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். எனக்கு என்ன ராசாத்திக்கு என்னமோ சொல்லுவாங்களே, ஒரு கதவை அடைச்சா நமக்கு 7 கதவு திறக்குமா. அந்த மாதிரி எனக்கு கதவை அடைச்சிட்டாங்க, பரவாயில்ல. நான் 7 ஜென்மத்தில் இருக்கேன். எங்கள் யூடியூப்பில் இருக்க பேரம்பேத்திங்க எல்லாருடைய மனசுலேயும் அன்புலேயும் இடம் பிடிச்சிருக்கேன். அவங்கள்ட்ட நான் பார்க்காட்டினா பேசாட்டினா எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். உங்கள் மேலே நேற்றெல்லாம் ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஐயோ மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று ரொம்ப கொஞ்சம் முடியலை, பேசாமல் படுத்துட்டேன். டயர்டாக வேறு இருந்தேன். நான் எப்பயுமே கொள்ள தூரம் நடந்ததே கிடையாது. அங்கே போயிட்டு விடிய விடிய நடந்து நடந்து, இதுக்கு தான் நான் நடந்தே போக மாட்டேன், ஏதாவது ஆட்டோவில் தான் போவேன்.
என்னமோ சொல்லுவாங்களே, ஆட்டி அழைச்சவளே வீட்டை கெடுத்தவளேன்ட்டு இந்த வளர்மதி எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நடந்து போனேன்னா 3 மணிக்கு போனவ எப்படி 7 மணிக்கு வீட்டுக்கு வரேன். இதெல்லாம் கொடுமை இல்லையா? அங்கே ரோடு ரோடாக உட்காந்து வீடியோ போட்டு இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன். நடந்தே தப்பா வந்தேன். சும்மாக்கல்ல அங்கேருந்து கடையிலேருந்து வெள்ளைப்பூடு வாங்க போன கடையிலேருந்து எனக்கு மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெறுத்துட்டா வாழ்க்கையில் வந்து எல்லாமே எது என்ன நடக்குதுன்னே தெரியாதாமே. அதுதான் நேற்று நடந்துச்சு. அங்கேருந்து நடந்தே கோரிப்பாளையத்து வரைக்கும் வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளாம் இவ்வளோ தூரம் நடந்தோம், ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், எந்த ஒரு பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குடும்ப பெண்களாக இருக்கட்டும், எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவ் எனர்ஜியாக பேசுங்க. ஒன்றுமே இல்லேட்டாலும் என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. அப்போத்தான் நமக்கு நல்லதே நடக்கும். என்கிட்ட இல்லை, இது நடக்காது, இது எப்படி நடக்கும், இது சாத்தியமா, நம்ம எப்படி நல்லா இருக்க போகிறோம். அப்புறமேட்டுக்கு எனக்கு வாயில் ரொம்ப இந்த வார்த்தை சொல்ல மாட்டேன். ஏன்னா பழிச்சாலும் பழிச்சிரும்னு நான் சொல்ல மாட்டேன். நேற்று ஏன் கத்துனேன்னா, ஒரு அது கூட, ஆனால் நான் மட்டும் கொஞ்சம் என்னை ஓப்பனாக விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சூர்யா என்ன கண்டென்ட் பண்ணுறாங்க, நம்ம எல்லா பேருமே சூர்யா வந்து ஒரு நாளாவது அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், அதனால் அவள் பேரை சொல்கிறேன், மற்றவங்க பேரை சொல்லலை. அவள் என்ன கண்டென்ட் பண்ணுறா, நான் பெரிய கண்டென்ட் பண்ணிடுவேன். என்னைய மட்டும் கொஞ்சம் லூஸாக விட்டாங்கடா, அது உண்மையான கண்டென்ட்டாக இருக்கும். எல்லாமே பேக்கு பொய்யெல்லாம் இருக்காது, உண்மையான கண்டென்ட்டு. நீ என்னடா என்னடான்ட்டு அத்தனை பேர் ஓடி வந்து உட்காரணும், லைவ்லையும் பார்க்கணும் எல்லாம். ஏன்னா அது வந்து சூழ்நிலை சரியில்லை, அதனால் நான் பேசுகிறதில்ல. அதுக்கப்புறம் வந்து வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க விரட்டிட்டாங்கன்னு சொல்கிறேனே, ஏன்னா அது வந்து வெளியே சொல்லவும் முடியும் வேணாம், வைக்கவும் வேணாம். ஒரு முட்டை உடஞ்சி போச்சு, அந்த முட்டையை எடுத்து ஒட்ட முடியுமா? அந்த முட்டையை என்னாதேன் சுற்றி சுற்றி ஒட்டினாலும் உடஞ்சது உடஞ்சது தான். எனக்கு வந்து விருப்பமே இல்லை. இது திருப்பாலை என்றால் எனக்கு பிடிக்கலை. எனக்கு தேவைக்கு ஏதாவது போவேன், போகாமலாம் இருக்க மாட்டேன். ஏன் தேவைக்கு ஏதாவது முக்கியமான சொல்லி நான் போவேன், இல்லாட்டி போக மாட்டேன். எனக்கு பிடிக்கலை.
ஆயா உங்கள் வீட்டுக்கு வாங்க. ஏன் வீடா? அப்படியா? ஏன் வீடா? சரி சரி சரி, ஏன் வீடா? நீ சம்பளத்தை ஒழுங்காக கொடுத்தாலே இங்கே கலகமே வராதே, குடும்பமே நல்லா இருக்குமே, குடும்பமே நல்லா இருக்கும். ஆனால் ஆலமரம் மாதிரி படர்ந்து பூத்து கிடந்த ஒரு குடும்பத்தை இப்படி வந்து கூட்டை குளவி கூட்டை இப்படி கிளச்சி, நிஜமாக அதுதான் குளவி கூட்டை தட்டி விட்டோம்னு வச்சுக்கவேன், அந்த குளவி கூடு என்ன ஆகும் தெரியுமா? அக்காக்கா பிரிஞ்சு ஆளாளாக பதறா பதறும், இருக்கிற இடம் தெரியாமல். அந்த மாதிரி குருவி கூட்டை களைச்ச இது குளவி கூட்டை களைச்ச மாதிரி குருவி கூட்டை களைச்ச மாதிரி ஒரு குடும்பத்தை அழிச்சு விட்டாங்க. என்ன அது யாருன்னு நமக்கு தெரியாது, அது அவங்க அவங்களுக்கு கடவுளுக்கு தெரியும். நம்ம சொல்ல வேணாம் யாரையும், சரிங்களா? சொல்ல வேணாம். அதை கிளச்சவங்களுக்கு தெரியும், அதை இது பண்ணவங்களுக்கு தெரியும். நல்லதே நடக்கட்டும்ப்பா. என்ன கடைசியில் நான் என்ன சொல்கிறேன், யூடியூப் மக்களே யாரும் நல்ல வார்த்தையே பேசுங்க, பேட் வார்த்தை பேசாதீங்க. பேடுனா எதுவும் நடக்காது அது இதுன்னு ஒரு நெகட்டிவாக பேசாதீங்க, நல்ல வார்த்தை பேசுங்க, நம்ம நல்லா இருக்கலாம். சரிங்களா? பாய்.